Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அந்த நாட்களிலே எருசலேம் சபைக்கு, எருசலேம் சபை, எருசலேம்ல அவர் ஃபர்ஸ்ட் பிஷப்பா இருந்தார். அவர் அங்கே சிதறி இருந்த எல்லா அப்போஸ்தலனாகிய எல்லாருக்கும், அந்த நாட்களில் இருந்த எல்லா சபைகளுக்கு பொதுவாக எழுதின ஒரு நிருபம் என்று சொல்லப்படுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அல்லாமல் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கலாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயிருங்கள் என்ற அந்த வசனம் சொல்ற. உங்களை நீங்கள் வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்க மட்டுமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயிருங்கள் என்று சொல்ற. கேட்டுட்டே இருந்துட்டு நம்ம இஷ்டப்படி பண்ணோம்னா நம்ம கண்டிப்பா வஞ்சிக்கப்படுவோம், ஏமாற்றப்படுவோம், வரவேண்டிய ஆசீர்வாதம் நமக்கு வராது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, திருவசனத்தை கேட்கிறீங்களா, அதன்படி செய்ய நீங்க உங்களை ஒப்பு கொடுங்க. அப்பொழுது பாருங்க, நீங்கள் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் உங்களை வந்து சேரும். படிச்சுட்டே இருப்போம், நல்லா படிச்சுட்டே இருந்தோம், எக்ஸாம் எழுதலைன்னா யூஸ் இல்லை. நிறையா படிக்கிறோம், ஆனா இது எழுதி அதுல பாஸ் பண்ணும்போது அ- அதே போலதான் நம்ம வசனத்தை கேட்கிறோம், கேட்டுட்டு கேட்டுட்டு ஒரு காதுல கேட்டு ஒரு காதுல விட்டுட்டு போறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த அருமையான கால வேளையில் அதை செய்யும் போது, அதன்படி பாருங்க, அதன்படி செய்யும் போது நமக்கு ஆசீர்வாதம். அநேக உதாரணங்களை வேதத்தில் வாசிக்கிறோம். என்னுடைய இயேசு கிறிஸ்துவான ஒரு நாளைக்கு முத முதல் அற்புதத்தை செய்யறதுக்கு கானா ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தார். இயேசுவும் தாயும் சீஷரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே போன பொழுதுதான் தெரிந்தது, அந்த நாட்களில் திராட்சை ரசம் ரொம்ப முக்கியமானதாய் கருதப்பட்டது. அங்கே கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் காலியாய் போய்விட்டது. அவர்களுக்கு மானம் போகிற ஒரு பிரச்சனை வந்த பொழுது என்ன செய்யணும்னு தெரியல. அப்பொழுது இயேசுவின் தாய் நேர ஓடி வந்து, இயேசுவே அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லையான்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? ஸ்திரியே, உனக்கு எனக்கு என்ன, நம்ம ரெண்டு பேருமே கல்யாணத்துல வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசாம இருந்தார். உடனே இந்த ஸ்திரியானவள், இந்த இயேசு தாயாகிய மரியாளானவள் அவங்கள பார்த்து சொன்னா, எப்பா உங்களுக்கு அற்புதம் நடக்கணும்னா அவர் உங்களுக்கு சொல்றது போல செய்யுங்க, இயேசு உங்களுக்கு சொல்றது போல செய்யுங்கன்னு சொன்ன பொழுது அவர் சொன்ன வார்த்தையை பாருங்க. உடனே இவங்க வந்தாங்க, ஐயா இந்த மாதிரி ஆகி சொன்ன உடனே சரி ஓகே முதல்ல சொன்னார், என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொன்னவர் இப்பொழுது நேரா வந்து கேட்ட உடனே ஓகே, எல்லா கற்சாடிகள் எல்லாம் கை கால்களை வச்சு கற்சாடியில் தண்ணியை ரொப்புங்க, ரொப்பிட்டு மறுபடியும் எடுத்து அதை சர்வ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். சர்வ் பண்ண பொழுது அவர்கள் இதுவரையிலும் ருசி பாராத ஒரு ஒரு திரா ஒரு நல்ல ஒரு சுவையுள்ள திராட்சை ரசம் அவளை பெற்றுக்கொண்டார்கள். கர்த்தர் வார்த்தையில் கேட்கிறவர்களாய் மாத்திரமில்ல அதன்படி. இப்போ ஒருவேளை இயேசு சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அமைதி ஆயிருந்தாங்கன்னா ஒண்ணும் நடந்திருக்காது. கேட்டுட்டு அப்படி அப்படியே செஞ்சாங்க. கல்ல எடு, கல்ச்சர் எடுங்க, எடுத்தாங்க, எல்லாம் கிளீன் பண்ணாங்க, தண்ணியை ரொப்புங்க, ரொப்புறாங்க. ரொப்பி முடிச்சுட்டு என்ன அப்ப என்ன செய்யணும், எடுத்து கொண்டு ச பந்தி விசாரிப்பு காட்ட கொடுங்கன்னாங்க. அதே ஒரு பந்தி விசாரிப்பு காட்ட கொடுத்தாங்க. அவங்க சர்வ் பண்ணிட்டு அதை அதை புசித்தால பானம் பண்ணாங்க. எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். எல்லாரும் முதல் ரசம் முதல்ல நல்ல ரசத்தை கொடுப்பான், பின்பு மோசமான ரசத்தை கொடுப்பான். ஆனா நீரோ இதுவரையிலும் நல்ல ரசத்தை வைத்திருந்தீரே என்று சொல்லி மெச்சி கொண்டார்கள். காரணம் எங்க இருந்து வந்ததுன்னா, அது ஒரு கேட்கிறவளாய் மாத்திரமில்லை, செய்கிறவளாய். இன்னைக்கும் வசனம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். நாம காலையில கேட்கிறோம், மத்தியானம் கேட்கிறோம், சாயங்காலம் கேட்கிறோம், யூடியூப்ல கேட்கிறோம், பல விதங்கள்ல கேட்கிறோம். அதன்படி செய்யணுமா என்பதுதான் இன்னைக்கு யோசனை. அப்படி செய்யலாம் நாம் வஞ்சிக்கப்படுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஏமாற்றப்படுவோம். இந்த நாட்கள் இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறபடினாலே வார்த்தையின்படியே நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வாத்தியார் சொல்லிக் கொடுப்பார், இந்த மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பா எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவீங்கன்னு சொல்லுவார். அந்த வாத்தியார் சொல்படி கேட்டா கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும். இல்லை எனக்கு தெரியாதா, நான் எனக்கு சொல்லி சொல்லிட்டே இருக்க, நான் இஷ்டப்படி பண்றேன்னு பண்ணாங்கன்னா அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற முடியாது, நல்ல மார்க்கை பெற முடியாது. இந்த நாள்ல அருமையானவர்களே, இயேசுடைய வார்த்தையை கேட்டவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். யாரெல்லாம் முடியாதுன்னு போனாங்களோ அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற முடியவில்லை. இந்த காலவெளியில கர்த்தர் உங்களோடு என்ன சொல்ல விரும்புகிறார்? நீங்கள் கேட்கலாய் மாத்திரமில்லை, அது செய்கிறவர்களாய் மாறும்படி இந்த நாட்களில் உங்களுக்கு ஒப்பு கொடுங்க. தேவ ஆசீர்வாதம் கேட்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, அதன்படி செய்கிறவர்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ கேட்டுட்டே போகலாம். இன்னைக்கு ஒரு காலம் கேட்டு ஒரு காலம் விடுற கூட்டம் அதிகமா இருக்கு. ஓ, நீங்க சொல்லுங்க ஐயா, நாங்க கேட்கிறோம், நீங்க சொல்லுங்க ஐயா, நாங்க இஷ்டப்படி நடக்கிறோம் தான் இருக்கிறாங்க ஒழிய தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஜனங்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். இது கடைசி காலமா இருப்பதனாலே அந்த யாக்கோபு சொல்றான், ஐயா நீங்க செய்றவர்களா இருக்க திருவசனத்தை கேட்க மாத்திரம் இல்லை, அதன்படி செய்றவர்களாக அதன்படி செய்றவர்களா நீங்க இருப்பீங்களா? உங்களுக்கு ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். எத்தனை நாள் நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஒரு காரியம் நடக்கவில்லை, என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, ஓ வாழ்க்கையில மாற்றம் இல்லை, சரியான வேலை இல்லை, குடும்பத்தை நடத்த முடியவில்லை, ஓ பிரச்சனை மேல பிரச்சனை, கடன் மேல கடன், ஓ உடம்புக்கு சரியில்லை, பார்க்கறதுக்குள்ள வழி இல்லைன்னு கஷ்டத்து மேல கஷ்டமா இருக்கிறீர்களா? இன்னைக்கு நீங்க வார்த்தையின்படி செய்ய ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றுவார். எப்பொழுது ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படுறீங்களோ அப்பொழுது உங்களுக்கு கீழ்ப்படுறவங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில வந்து பலிக்கிறதுக்கு கர்த்தர் எல்லா காரியங்களையும் செய்வாராக. ஒப்பு கொடுப்பீங்களா? கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையின்படி நடக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வாதம் உங்களுக்கு ஆட்சேபிக்கும்.
பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். காலைதோறும் உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வசனத்தை கேட்கலாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்யலாய் இருங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலன் யாக்கோபை கொண்டு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொண்டு வார்த்தை கேட்கிறவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, அதன்படியே செய்யத்தக்கதாக எங்களை மாற்றும், ஆசீர்வதியும். இந்த காலை வேளையிலே உம்முடைய வல்லமைக்குள்ள எல்லாரையும் மறைத்துக் கொள்ளுங்கப்பா. எத்தனை முறைகள் ஆண்டவரே கஷ்டப்பட்டு பிரச்சனையோடு பிரச்சனையோடு இருக்கிற மக்கள், துன்பத்தில் இருக்கிற மக்கள், வேதனையில் இருக்கிற மக்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அந்த ஆண்டவரே கேட்ட வார்த்தையின்படி நடக்க உதவி செய்யும். கிருபைகளை மறைத்துக் கொள்ளுங்க. எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்த பாதுகாத்துக் கொள்ளுங்க. தாழ்த்து கரத்தில் ஒப்பு இயேசுநாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஐயோ, யாக்கோபு சொன்ன வசனத்தை மறுபடியும் நினைவு கூறுங்கள். நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கலாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்வாய் இருங்கள். கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.